ஒரு படம் தோல்வி அடைந்துவிட்டால் அதனால் நஷ்டமடைந்த விநியோகஸ்தர்கள் தியேட்டர் அதிபர்களுக்கு பணத்தை திருப்பி கொடுத்த நிகழ்வுகள் பல உண்டு. குறிப்பாக டி. ராஜேந்தர், ரஜினி போன்றோர் இதனை செய்தனர். ஆனால் இதற்கு முன்னோடி NS Krishnan தான் என்றால் நம்புவீர்களா? ஒரு நடிகராக முன்னணியில் இருந்தவர் NS Krishnan. ஆனாலும் ஹீரோக்களுக்கு நிகராக சம்பளம் பெற்றவர். இவர் தயாரித்த படம் nalla thambi. 1936ஆம் ஆண்டு வெளியான அமெரிக்க திரைப்படமான Mister Deeds Goes to Town என்ற படம் NS கிருஷ்ணனை மிகவும் கவர்ந்தது. அதனை தமிழில் படமாக்க விரும்பி திமுக தலைவராக இருந்த CN Annadurai யை அந்த படத்தை பார்க்க வைத்தார் NS Krishnan. பின்னர் அதற்கு திரைக்கதை வசனம் எழுதி தருமாறும் கேட்டுக்கொண்டார். Annadurai யும் NS Krishnan சொன்னது பிரகாரமாகவே nalla thambi உருவாவதற்கு திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்தார். இப்படியாக nalla thambi எனும் திரைப்படம் உருவானது. இப்படம் மதுவிலக்கு, வரதட்சணை, ஜாதி கொடுமை, தீண்டாமை போன்றவற்றை கடுமையாக எதிர்த்து இதன் கதை வசனம் அமைக்கப்பட்டிருந்தது. படத்தில் பிரச்சார நெடி அதிகமாக இருந்ததால் ஒரு சினிமாவாக nalla thambi ரசிக்கப்படவில்லை. இதனால் விமர்சகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றாலும் வசூலில் வெற்றி பெறவில்லை. அடுத்து Annadurai எழுத்தில் தம்பிதுரை என்ற படத்தை தயாரிக்க இருப்பதாகவும் அதனை நஷ்டமடைந்தவர்களுக்கு குறைந்த தொகைக்கு கொடுக்க இருப்பதாகவும் அறிவித்தார் NS Krishnan. ஆனால் Annadurai அவர்கள் மீண்டும் கதை வசனம் எழுத ஆர்வம் காட்டாததால் கைவிடப்பட்டது. என்றாலும் படம் பின்னர் லேட் பிக்கப் ஆகி ஓரளவிற்கு வசூலித்ததால் யாரும் பெரிய அளவில் நஷ்டமடையவில்லை என்பதால் NSKவும் தனது திட்டத்தை கைவிட்டார். நல்ல தம்பியில் NS Krishnan நாயகனாகவும் TA மதுரம் நாயகியாகவும் நடித்திருந்தனர். இவர்களுடன் பானுமதி, MN Rajam, Sahasranamam, காக்கா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். கிருஷ்ணன் பஞ்சு இரட்டையர்கள் இயக்கினர். CR Subburaman இசையில் பாடல்கள் அனைத்தும் ஹிட்டானது.